நம்ம இந்த கூடையை 3 in 1 use பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஒன் இப்படி நார்மலாக இருக்கா, இதுக்கு வந்து நம்ம ரெண்டு கைப்பிடி அழகாக போட்டுட்டோன்னா இது நார்மல் கூடையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சைட்லலாம் பாருங்கள், நமக்கு கட்டை பேக்கு எப்படி இந்த இடத்துல ஒரு மடிப்பு வருமோ அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். செகண்ட் ஒன், நம்ம இந்த இடத்துல வந்து இப்படி வச்சு இந்த இடத்துல ஒரு ஃப்ளவர் வச்சுருக்கோமா, ஃப்ளவர் வச்சுட்டு இந்த ஆண்டை வந்து ஒரு உருட்டு கைப்பிடி போட்டு நம்ம இந்த இடத்துல ஒரு லாக் மாதிரி போட்டோம்னா இது செகண்ட் ஒன் மாடல். நமக்கு செகண்ட் ஒன் டைப் தெரியும். தேர்டு ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி உருட்டு கைப்பிடி இந்த இடத்துல உள் பக்கமாக விட்டு இந்த பக்கமாக போட்டு இப்படி நம்ம டைட் பண்ணி இப்படி மூடிட்டு இந்த ஃப்ளவரை தூக்கி மேலே விட்டோம்னா, இப்படி விட்டுட்டோம்னா நமக்கு ஒரு பாக்ஸ் டைப் பேக் கிடச்சிருச்சு. ஸோ நம்ம